Dravida Pecharanga பார்வையாளர்களுக்கு வணக்கம். பல்வேறு கருத்துக்களை நம்மோடு பகிர்ந்துக்கிறதுக்காக திராவிட முன்னேற்ற கழகத்திலிருந்து தேர்தல் பணிக்குழு செயலாளர் அண்ணன் இள புகழேந்தி அவர்கள் இணைஞ்சிருக்காங்க. நான் வணக்கங்கண்ணா.
அனைவருக்கும் வணக்கம். ஆரம்பிங்க.
நான் அமித்ஷா நேற்று தமிழ்நாட்டுக்கு வந்துட்டு போனாரு. வந்துட்டு போயிட்டு அங்க கூட்டங்கள்ல ஒரு பேருரை நிகழ்த்தியிருக்காரு. அந்த பேருரையில முக்கியமான டாபிக்கே வந்துட்டு தமிழ்நாட்டுல பாஜக அதிமுக கூட்டணி தான் அமையும்னு சொல்லியிருக்காங்க. ரெண்டாவது, பாஜகவுக்கு 50 சீட்டு ஒதுக்கப்படணும்னு அந்த பேரமும் முடிஞ்சதாக சொல்லப்படுகிறது. ஆனால் எடப்பாடி palanisamy வந்து தமிழ்நாட்டுல அதிமுக தலைமையில தான் கூட்டணி அமையும் என்று சொல்லியிருக்காங்க. ரெண்டாவது வந்துட்டு கூட்டணி ஆட்சி இல்லை அந்த வார்த்தையை சொல்லியிருக்காங்க. ஆனா இவங்க ரெண்டு பேத்துக்கு பேச்சுக்கு கருத்து முரண் நிறைய இருக்கு. இது வரைக்கும் எடப்பாடி palanisamy மறுக்கவே இல்லைங்க.
அதாவது அதான் இவங்க வந்து மார்க்கெட்ல நடக்கிற பேச்சுவார்த்தை, இந்த வேலை கொடு அந்த வேலைக்கு கொடுங்கன்னு ஒருத்தருக்கு ஒருத்தர் பேச்சுவார்த்தையில நடக்கிறதுனா வேணும்னே எடப்பாடி மறுத்தாதான் அந்த அமித்ஷா கூட்டம் 500 கோடியா 1000 கோடியா மாத்தும். வியாபாரம் பண்ணிக்கிட்டு தமிழை பற்றியோ தமிழ்நாட்டு மக்களை பற்றியோ தமிழ்நாட்டினுடைய பாதுகாப்பு சமூக நீதி எதை பற்றியும் கவலைப்படாத ஒரு கூட்டம். இந்த கூட்டத்தின் ஆட்டம் இப்ப நம்ம பாக்குறோம். இந்த ஆட்டத்துல கூட்டணி வருதா வரலையா அது இருக்கு இன்னும் நாலு. அதுக்கு என்னென்ன செய்யணும் ஏது செய்யணும்னு அவங்களுக்கே தெரியும். அது வரைக்கும் வேணும்னு மக்கள் முன்னால தினசரி செய்தியாக வந்துக்கிட்டு திராவிட முன்னேற்ற கழகத்தின் நல்ல ஆட்சிக்கு எதிராக என்னென்ன செய்யலாம், மதத்தை காட்டலாமா, கடவுள்களை சாமிகளை கொண்டு வரலாமா, இல்ல வேறு ஏதேனும் ஒன்று கொண்டு வந்து இங்க கொடுக்கலாமா, இப்படி என்றெல்லாம் பேசிக்கிட்டு உதிரி கட்சிகளை ஒன்றாக மாற்றுவது, இன்னும் பழைய கட்சிகளை எல்லாம் கூட்டணிக்காக சேர்த்துக்கிட்டு நாங்கள் எல்லோரும் திமுகவை எதிர்ப்போம் அப்படின்னு சொல்ல வைக்கிறது. இந்த வேலைக்காக தான் அமித்ஷா வந்து. அமித்ஷாவுக்கு தெரியும் இறுதி முடிவு என்னன்னு தெரியும். இருந்தாலும் கூட வெளியில காட்டிக்காம மதுரையில போய் உபதேசம் செய்யறாரு. உபதேசம் பண்ணிக்கிட்டு தெரிஞ்சுக்கிட்டு போறாரு. காசியிலையும் வாரணாசிலையும் சுத்திக்கிட்டு இருக்கிற அமித்ஷாவுக்கு இப்ப மதுரையில வேலை வச்சாச்சு, வேற ஒண்ணும் கிடையாது.
அப்ப வந்துட்டு அவங்க பேசிக்கிறது இப்ப இங்க தமிழ்நாட்டுல வந்து பாஜக கூட்டணி அமைஞ்சா அவங்க தலைமையில இருக்காதுங்களா? அதிமுக கூட்டணி தலைமையில தான் வருமா? எப்படி இருக்கு உங்க கருத்து?
என்னுடைய கருத்து பார்வை என்னன்னா, அதிமுக என்பது பிஜேபியோட பெரிய கட்சி தான் தமிழ்நாட்டுல. பெரிய கட்சியாகவும் இருக்காது, ஆண்ட கட்சி எதிர்கட்சி இப்படி கிடக்குது. பிஜேபி என்பது ஒண்ணுமே இல்லாத ஜீரோ.
டெபாசிட் போயிட்டு ஒண்ணும் இல்லாத, உள்ளாட்சியில கூட எதுவுமே இல்லாத ஒரு கட்சி. ஆனா அவர்களுடைய ஆசை என்னன்னா, பிஜேபியினுடைய கூட்டணியில அதிமுக இருக்கணும்ன்றான். இவங்களுடைய இதுன்னா நம்ம அதிமுக கூட்டணியில நீ இருக்கணும்ன்றாங்க. இந்த எடப்பாடி போன்ற நபர்களை எப்படி விலைக்கு வாங்கலாம்னு அமித்ஷாவுக்கு தெரியும். அது ஒண்ணு இருக்கு பெண்டிங். நாளைக்கு நாங்கெல்லாம் கூட்டணி ஆட்சி சொல்லிட்டு நடிகர் கட்சி ஒண்ணு கூப்பிடலாம், இன்னும் இருக்கக்கூடிய சில பேரை கூப்பிட்டுக்கிட்டு நாமெல்லாம் ஒன்னா சேருவோம். இந்த ஆட்டம் போடுறாங்கல்ல, திராவிட இயக்கத்தை எதிர்த்து குதிக்கிறாங்கல்ல, அந்த நபர்களை எல்லாம் கொண்டு வந்து சேர்த்துக்கிட்டு பிளான் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அதுக்கு முந்தைய எடப்பாடி வியாபாரம் பேசியிருக்காப்புல, வேற ஒண்ணுமே கிடையாது. நம்ம சொன்னதுதான், கூட்டணி ஆட்சியை அமைக்க வேண்டும் என்று குதித்து கொண்டிருக்கிறார்கள்.
சரி சரி சரிங்கண்ணா. இப்போ அன்னைக்கே பேசியிருக்காரு அமித்ஷா, அந்த கூட்டத்திலே பேசியிருக்காரு. திமுக இன்னும் 10% தான் நிறைவேற்றிருக்கு தேர்தல் வாக்குறுதியை அப்படின்னு சொல்லி பேசியிருக்காரு. அதுக்கு வந்து ராசா அண்ணா வந்து பதில் சொல்லியிருக்காரு. 1 to 1 meet பண்ணலாமா, விவாதம் வச்சுக்கலாமா அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காரு. அதுக்கு தமிழிசை சவுந்தரராஜன் கடுமையான ஒரு விவாதத்தை வச்சிருக்காங்க. திகார் சிறையில இருந்தவங்க தான் 1 to 1 பத்தி பேசக்கூடாது என்று அந்த ஒரு நாகரிகமற்ற பேச்சு பேசியிருக்காங்க. அது குறித்து உங்களுடைய கருத்து என்ன?
தமிழ் இசைன்றவங்கள தமிழ் இம்சைன்னு கூப்பிடலாம். அந்த அம்மா ஆளுநராக இருந்து இவ்வளவு இடத்துல இன்சார்ஜாக இருந்து பயங்கரமான கொள்ளையடித்ததாக தகவல்கள் வந்து பிறகு அப்படியே பிஜேபிக்கு போய் அந்த பதவி வேணும் இந்த பதவி வேணும்னு யார் யாரையோ காலை பிடிச்சிட்டு கையை பிடிச்சிட்டு அலைஞ்சிக்கிட்டு இருக்கிற ஒரு அம்மா. அது சமூக நீதியில படிச்சவங்க. இடஒதுக்கீடு இல்லைன்னா அவங்களாம் டாக்டரே ஆக முடியாது. திராவிட இயக்கத்தின் அடிப்படையில தன்னுடைய வாழ்க்கையை அமைச்சுக்கிட்டு இருக்கிற அவங்க நன்றி கெட்டத்தனமா ஒரு திறனுள்ள ஆற்றல் உள்ள, இன்னும் கூட சொல்லணும்னா நெறியுள்ள ஒரு அரசியலாக இருக்கக்கூடியது மிஸ்டர் ராசா, என்னுடைய அன்பு இளவல். உண்மையிலேயே ராசாவினுடைய பேச்சை கேட்டிருப்பாப்பியா தமிழ் சார் தெரியுமா? அதுக்கு பார்லிமெண்ட்ல பேசினாலும் சரி, வெளியில எங்க பேசினாலும் சரி, அறிவுபூர்வமான கருத்துக்கள் அங்கு அணிவகுக்கும். அந்த அணிவகுப்பு தான் ராசாவினுடைய உரை பேச்சு என்றது எல்லாரும் ஒத்துக்கிட்டாங்க. ஆனா தமிழ் இம்சைக்கு அதெல்லாம் புரியல. புரியாம விவரமே தெரியாத ஒரு ஆள், கோர்ட்ல ஒருத்தர் மேல கேஸ் இருக்கு, கேஸ் நடத்துறோம், நடத்திட்டு கோர்ட் வந்து விசாரணை பண்ணி விடுதலை பண்ணிட்டு, விடுதலை பண்ண பிறகு என்ன அர்த்தம்? அந்த வழக்கிற்கும் அவருக்கும் தொடர்பு இல்லை, சம்பந்தம் இல்லை, அவரை விடுதலை பண்ணிட்டு வரவேற்கணும். தண்டனை பெற்றுக் கொண்டிருக்கிற பாலியல் குற்றவாளி பில்கிஸ் பானு கேஸ்ல பல கொடுமைகளை பண்ணவங்களாம் ஜெயில விட்டு வெளியில் வரும்போது மாலை போட்டு மேலதாளத்தோடு வரவேற்ற கட்சியை சேர்ந்த தமிழ் ராசாவை கேள்வி கேட்கக்கூடாது. திகார் ஜெயில அவர் இருக்கும்போது எனக்கு தெரியும், நானே கூட டெல்லிக்கு போயிருக்கிறோம், பார்த்துருக்கிறோம்.
எந்த நேரத்திலும் எந்த சூழ்நிலையிலும் மிக திறனோடு பேராண்மை மிக்க அரசியல்வாதியாக ராசாவை நம்ம பார்த்திருக்கிறோம். ஒண்ணுமே இவர்களால் செய்ய முடியாத அளவிற்கு தெளிவாக தன் மீது போடப்பட்ட குற்றச்சாட்டுல போய் தான் ப்ரூவ் பண்ணிட்டு வந்தார். ஒண்ணு தெரியுமா தமிழ் சார், ஏன் ராசா மேல இவங்களுக்கெல்லாம் இவ்வளவு வேகம் தெரியுமா? இன்னைக்கு இந்தியா சாதாரண நடுத்தர குடும்பம், ஏழை எளிய மக்கள் எல்லாம் கையில செல்போன் வச்சுக்கிட்டு போறாங்கன்னா அதற்கு அடிப்படை காரணமானவர் ராசா. பேரறிஞர் கலைஞர் அவர்கள் அந்த பொறுப்பை கொடுத்துட்டு எல்லாவற்றையும் மக்களுக்கு அனுப்ப எப்படி பயன்படுத்தணுன்றத அறிவியல் ரீதியான விஷயத்தெல்லாம் செய்யின்னு அவர் சொல்ல, இவர் செய்ய இன்னைக்கு தனியார் கார்பரேட் கம்பெனிகளை எல்லாம் அடக்கி ஒடுக்கி அவங்க வேலையை செய்ததுனால அவர் மேல கேஸ் போட்டார். அதையும் வெற்றி பெற்று வந்துட்டார். வெற்றி பெற்று வந்தவரை வந்து தமிழ் இம்சை இவ்வளவு பேச்சு பேசுத நம்ம கேட்கிறோம். அமித்ஷா யாரு? அந்த கலவரத்துல என்ன கலவரம் அது?
கோத்ரா ரயில்.
2000 பேருக்கு மேல இறந்து ஒரு கொடுமை. பில்கிஸ் பான் என்ற பெண்ணுடைய 3 வயசு பையனை காலை பிடிச்சு கல்லுல அடிச்சு கொன்ன RSS கூட்டம்.
ஆமா,
போலீஸ் வேடிக்கை பார்த்து எல்லா வகையிலையும் பெண் குழந்தை.
3 வயசு பெண் குழந்தை.
அதுக்கப்புறம் பாலியல் வன்கொடுமை, இவங்க கூட போன 11 பேரையும் கொலை செஞ்ச இவ்வளவு கொலைகாரர்களும் வன்முறைகள் கற்பழிப்பு இதுக்கு சொந்தமான பிஜேபி RSS சேர்ந்த தமிழிசை இங்க வந்து நம்ம மேல வந்து அப்படியே உழுந்து போடுறாங்க. நாம சொல்றோம், சிறைச்சாலையிலிருந்து வெளியே வந்த அந்த கொடுமைக்காரர்களை வரவேற்ற உன் கட்சியில இருந்துட்டு இதெல்லாம் பேசாத, போய் முதல்ல திருப்பி வரலாறு என்னன்னு கொஞ்சம் படிச்சு பேசுங்க, படிக்காம உளராது.
இப்போ அவர் சிறைக்கு எதுக்காக போனாரா? அந்த வழக்கு வரும்போது சாட்சிகள் எதுவுமே வந்து கொண்டுட்டு வந்து கொடுப்பாங்கன்னு நான் காத்துட்டு உட்கார்ந்துட்டு இருந்தேன். ஆனா ஒருத்தர் கூட சாட்சியே கொண்டுட்டு வரல என்று சொல்லி வழக்கை தள்ளுபடி செய்து தானே ராசாண்ணன் நீதியரசர் விடுதலை பண்ணாரு சிபிஐ கோர்ட்.
கோர்ட்ல விடுதலை பண்ணா கோர்ட் ப்ரொசீஜர், நான் அட்வொகேட் தான், கோர்ட் ப்ரொசீஜர்ஸ்னு இருக்கு. எத்தனை நாள் வெயிட் பண்ணலாம், எத்தனை நாள் கேட்கலாம், கேஸ் போட்டவனுடைய யோகியதைன்னு இருக்கு. வழக்கை போட்டு விட்டு இன்னும் 20 வருஷத்துக்கு அவர் கொடுக்க மாட்டார், அது வரைக்கும் அவங்கள குற்றவாளியாக அக்யூஸ்டா வச்சுட்டு இருக்க முடியுமா? நீ போட்டினா நீ அதற்கான ஆதாரத்தை கொடுக்கணும்ல, ஏன் கொடுக்கல, ஏன் செய்யல? அவர் சிறைச்சாலையில அவரை வாட வச்சீங்கல்ல, அவருக்கு எல்லா தொல்லையும் கொடுத்தீங்களா? அதையும் மீறி தானே இன்னைக்கு வீரனாக வந்து வெளியே திராவிட வீரனாக நிற்கிறாப்புல. முத்தமிழறிஞர் கலைஞரின் தம்பி மட்டுமல்ல, திராவிட மாடல் அரசு நம்முடைய தலைவர் நான் தளபதியின் அன்பை பெற்று ராசா இன்னைக்கு நிற்கிறாருன்னா நீ செஞ்ச கொடுமைகள்லாம் சந்திச்சுட்டு வெளியே வந்திருக்காரு. அதனால வந்து அந்த வழக்கிலிருந்து அவர் விடுவிக்கப்பட்டார், விடுதலையானார், முடிஞ்சு போச்சு. ஆனால் நான் சொன்னது அமித்ஷா அந்த வழக்கு சொன்னல, அந்த வழக்குல accused, one of the accused, அந்த அக்யூஸ்டாக இருந்த நபரை சார்ஜ் ஷீட்ல அந்த பேரை போடாம எடுத்தது, வழக்கிலிருந்து விடுவித்தது, இந்த மாதிரி வேலைகள் செஞ்சவங்களுக்கெல்லாம் பதவி கொடுத்தது.
ஆமா.
நீதித்துறையை அசிங்கப்படுத்தி கேவலப்படுத்தியதை தமிழிசை வந்து கைத்தட்டி வரவேற்காம சதாசிவம் வந்து விடுதலை பண்ணாரா, உடனே சதாசிவத்துக்கு ஆளுநர் பொறுப்பு. இதெல்லாம் என்ன அர்த்தம்?
ஆமா.
நல்லா நினைச்சு பாருங்க. பிஜேபி என்பது நீதித்துறையும் நாசமாக்குகிறது, இந்த பக்கம் சமூகத்தையும் சமுதாயத்தையும் வீணாக்குகிறது. அந்த கூட்டத்தை சேர்ந்தவர்கள் தமிழ்நாட்டினுடைய சட்டமன்றத்துல வந்து நாம் அப்படி பண்ணி இப்படி பண்ணி எல்லாம் பண்ணியிருக்காங்க. அதுக்கு ராசாவே அற்புதமான அழகான பதிலும் கொடுத்திருக்காங்க.
அமித்ஷாவை பார்த்து திமுக பயப்படுதுன்னு சொல்லி பேசியிருக்காங்க. பதட்டமாகுது திமுக.
அமித்ஷாவை பார்த்து பயப்பட்டாங்க அப்படின்னம்மா, ஒரு எப்படி சொல்றது, ஒரு வெறி பிடிச்சிச்சு ஒரு மிருகத்துக்கு. வெறி பிடிச்ச மிருகம் வந்தா எல்லா எட்டால போயிட்டு அது ரொம்ப பயமா, அது பிடிச்ச கடிச்சிருங்க அது அப்படின்னு தள்ளி வச்சாங்கன்னா உடனே மிருகத்துக்கு பயந்து ஓடிட்டாங்கன்னு அர்த்தம் இல்லை. அதே மாதிரிதான் நல்லவங்களாக இருந்து அது வேற, உண்மையான ஒரு இதுக்காகன்றது கிடையாது. இது வந்து மோசடி கூட்டம், மோசமான கூட்டம், எதை வேணாலும் செய்யக்கூடியவர் அமித்ஷா. அதனால ஒதுங்கி போயா, அதனால அப்படி முடியாதுன்னா உடனே பயப்படுறாங்க. ஏன் பயப்படணும்? பார், மதுரையில பொதுக்குழுவை மிக சிறப்பான முறையில் நடத்தி இந்தியாவையே மதுரையை நோக்கி பார்க்க வச்சார் நம்ம தலைவர் இல்லையா? மதுரையை நோக்கி பார்க்க
டெல்லிக்கு எப்ப தமிழ்நாடு அவுட் ஆஃப் கண்ட்ரோல்னாரு.
அந்த பொதுக்குழு அங்க நடந்ததுனால நீ முருகனுடைய மாநாட்டை பழனியில தான் பொதுவா நடத்துவாங்க. முத்தமிழ் முருகன் மாநாடு நம்முடைய அறநிலையத்துறையின் சார்பாக அன்பு சகோதரர் சேகர் பாபு அவர்கள் சிறப்பாக நடத்துறதாலும் தெரியும் எல்லாருக்கும்.
ஆமா.
பழனி அந்த மாதிரி இருப்பாங்க. மதுரையில நீ நடத்துறன்னா எங்களுடைய பொதுக்குழுவினுடைய அந்த வெளிச்சத்துல பயந்து போய் நடுங்கி போய் மதுரையிலே நாங்களும் வந்து நடத்துறோம்னு கோடிக்கணக்கில் பணத்தை கொட்டி நடத்த பாக்குறேன். உண்மையான முருக பக்தர்கள் யாரும் ஒன்னு ஏத்துக்க.
நல்லதுங்கண்ணா, நன்றி, வணக்கம்.
வணக்கம், நன்றி, வாழ்.